ஊழல், லஞ்சம், அப்புறம் வந்து பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. எந்த மாற்று கருத்து கிடையாது. சுதந்திர இந்தியாவுடைய முதல் ஊழல் வந்து முந்திரா ஊழல் சொல்லுவாங்க. ஜவஹர்லால் நேரு அவர்கள் நல்லாட்சி கொடுத்தாருன்னு சொல்றோம், நேர்மையானவர்னு சொல்றோம், ஜனநாயகவாதின்னு சொல்றோம். அவர் ஆட்சியிலே ஊழல் நடந்தது. இந்தியாவே அதான் சொல்றேன், இவங்க Genetical Pattern-யே ஊழல் லஞ்சம் இருக்குது.
இதை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
முடியாது உங்களால ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிக்கவே முடியாது உங்களால. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரெண்டா தான் வச்சிருக்காங்க. ரத்தன் டாட்டா நான் மதிக்கிறேன், அவர் ஊழல் செய்யாத உண்மையான தொழிலதிபர், இன்னும் கூட எளிமையா இருக்கா, திருமணம் பண்ணிக்கல. அவர் உண்மையிலே டாடா பாத்தீங்கன்னா டாடா இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவுக்கான ஒரு இயக்கம் அது. மத்திய அமைச்சர்களா இருந்த பல பேர் பாத்தீங்கன்னா தன்னோட அதிகாரத்தை மிஸ்யூஸ் தான் பண்ணிருக்காங்க. ஆனா அவன் பார்த்தா பலாயிரம் கோடிக்கு அதிபதியா இருப்பான்.
இப்ப நீங்க ஓவரால் என்ன சொல்ல வரீங்க? ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்தி தான் இருப்பான்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, ஏமாறுறவனே வந்து இங்க ஏமாத்துறவன தான் அதிகாரத்துக்கு கொண்டு வரான். அம்பானியும் அதானியும் செய்ததான் இந்திய வரலாற்றிலே உச்சபட்ச ஊழல், சுதந்திர இந்தியாவிலே உச்சபட்ச ஊழல் இதுதான். அமெரிக்க அதிபர்கிட்ட இல்லாத சொத்துக்கள் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர் கிட்ட இருக்கு. அமெரிக்க அதிபர் கமலா ஹாரிஸ் சொத்து அறுபத்தி நாலு கோடி. இங்க ஒரு என் கவுன்சிலர் சென்னை சிட்டில எத்தனை வச்சிருப்பான்? மினிமம் நூறு கோடி இருக்கும், கண்டிப்பா இல்லாம இருக்காது. உலகத்திலே ஒஸ்ட் கரப்டட் நேஷன்ஸ்ல நூத்தி ஐம்பது லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு நான் நாலு வருஷம் முன்னாடி பார்த்தேன் தொண்ணூத்தி மூணு இடத்துல இருந்தது. இப்போ டாப்ல வந்துட்டோம் நம்ம. பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லுவார், இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னு கேட்பாங்க, இந்தியாவுக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அங்க இருக்க தலைவர்கள் தரம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை வந்து நம்ம இந்தியன்ஸ் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு ப்ரூவ் பண்ணிட்டோம்.
YouTamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காரு வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான மிஸ்டர் கேஸ்ட்ரோ அவர்கள். அவர்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருஷமாகவே, பத்து வருஷத்துக்கு மேலேயும் இருக்கு, ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு. எதுன்னு பார்த்தீங்கன்னா பண மோசடி, ஊழல் வழக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்டது இந்தியாவில் பயங்கரமா புழங்கிட்டு இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன? ஏன் இது மாதிரி இப்போ பயங்கர பூதகரமா வெடிச்சிருக்கு? எதனால?
இது ஒரு ஊழல் நாடு தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து புதிய இந்தியா பிறந்துருச்சு, அது என்ன நம்ம சொன்னாலுமே இது ஒரு ஊழல் நாடு, அதில் நோ டவுட். ஏன்னா வந்து ஊழல், லஞ்சம், அப்புறம் வந்து பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்லா துறைகளிலுமே இன்று ஊழல் இருக்கிறது, எல்லா துறைகளிலும் லஞ்சம் இருக்கிறது, எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழல் வந்து இன்றுலாம் கிடையாது, சுதந்திர இந்தியாவிலிருந்து தொடர்ந்து தான் இருக்கு. சுதந்திர இந்தியாவுடைய முதல் ஊழல் வந்து முந்திரா ஊழல் சொல்லுவாங்க. ஜவஹர்லால் நேரு அவர்கள் நல்லாட்சி கொடுத்தாருன்னு சொல்றோம், நேர்மையானவர்னு சொல்றோம், ஜனநாயகவாதின்னு சொல்றோம். அவர் ஆட்சியிலே ஊழல் நடந்தது.
ஓ,
டி டி கிருஷ்ணமாச்சாரின்ற ஒரு மத்திய அமைச்சரே ஊழல் ஈடுபட்டார். பங்குச்சந்தையோட விலைகளை கூட்டி விற்கக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தை கொடுக்குறாரு, அனுமதி கொடுக்குறாரு ஹரிதாஸ் முந்த்ரான்ற ஒரு கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு வணிகருக்கு. அப்போ ஜவஹர்லால் நேருவோட முதல் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் நடந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அமைந்த அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரை நடந்த ஆட்சியா இருக்கலாம், அதுக்கப்புறம் நடந்த ஆட்சியா இருக்கலாம். முன்ன முதல் காங்கிரஸ் அரசு, ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அரசு, சுதந்திர இந்தியாவுடைய முதல் காங்கிரஸ் அரசு ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அரசுலேயே ஊழல் நடந்தது.
அப்போ ஊழல் என்பது ஒன்றும் ஒன்றும் புதுசு கிடையாது இந்தியாவுக்கு.
ஆனா அப்ப வந்து வெளியில ரொம்ப தெரியல.
அதுக்கு முன்னாடியே ஊழல் நடந்தது. ஆங்கிலேயர்கள் இருக்கப்பையும் பல முறைகேடுகள் நடந்தது, வரி ஏய்ப்புகள் நடந்தது, பல சுரண்டல்கள் நடந்தது, பல அத்துமீறல்கள் நடந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஏன் பொங்குனாரு, ஏன் வந்து அழகுமுத்துக்கோன், மருதுபாண்டியர்கள், வேலுநாச்சியார், அது மாதிரி வரலாற்றில் நீங்கள் தமிழ்நாட்டு லெவலில் பார்த்தாலும் சரி, அகில இந்திய லெவலில் ராணி லட்சுமிபாய், மங்கள் பாண்டே, பகதூர் ஷா ஜஃபர், கடைசி முகலாய மன்னர்கள் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வரி ஏய்ப்பு, சுரண்டல்கள், பணத்தை சுரண்டுவது. ஏ ஆங்கிலேயர்கள் எவ்வளவோ சுரண்டித்தானே போனாங்க. அதே நேரத்தில் அவங்க நல்லதும் செஞ்சாங்க, அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆங்கிலேயர் நிறைய நல்லதும் செஞ்சிருக்காங்க இந்தியாவுக்கு. கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, பொருளாதாரம், ரயில்வே ட்ராக்ஸ் ரயில்வே ட்ராக்ஸ் போட்டாங்க.
அப்ப அது வந்து ஒரு நல்ல விதமா இருந்துச்சுன்னு சொல்ல வரீங்க.
இப்போ எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ஆங்கிலேயர் கொடுத்து தானுங்க நமக்கு. ஹைகோர்ட்டா இருக்கலாம், இப்போ கவர்மெண்ட் பில்டிங்ஸா இருக்கலாம், பார்லிமெண்ட் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல யார் கட்டினது? ஹைகோர்ட்லாம் ஆங்கிலேயர் கட்டினது தானே.
ம்.
அப்ப என்னன்னா சுரண்டலும் ஊழலும் வந்து பாத்தீங்கன்னா புறையோடி போன சமுதாயம் தான் மன்னராட்சி காலத்திலே இருந்தது. அது மன்னராட்சி காலத்திலேயும் முறைகேடுகள் இருந்தது, பணத்துக்காக செய்யக்கூடிய தவறுகள் நடந்தா இருந்தது. இது ஒன்றும் நம்ம மறுக்க முடியாது. இந்தியாவே அதான் சொல்றேன், இவங்க Genetical Pattern-யே ஊழல் லஞ்சம் இருக்குது, மோசடிகள், பண மோசடிகள் செய்வது இயல்பு என்பது இவர்களுக்கு இருக்குது. பணத்திற்காக எதையும் செய்யற எண்ணம் பலருக்கு இருக்குதுங்க. அதில் அது வந்து ஜெனட்டிக்கலாவே இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஆனா இப்போ மக்கள் அதுக்கு பழகிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா? ரொம்ப ஈஸியா பழகிட்டாங்களா?
இல்ல மேம், இப்போ என்ன போச்சுன்னா மேம், அதான் சொல்றேன் மேம், நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு வந்து மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்குது, கிரைம் ரேட்ஸ் அதிகமாயிட்டு இருக்குது. அதுக்கடுத்து கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார சுதந்திரம் தான் இந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த ஊழல் இருக்காது, லஞ்சம் இருக்காது. ஆனா படித்தவனே ஊழல் தானே பண்றான் அந்த நாட்டுல. படித்தவனும் அரசு அதிகாரிகளும் உயர் பதவிகள் இருப்பவனும் செல்வந்தனும் கோடீஸ்வரனும் பெரிய பெரிய அரசு உயர் பதவிகள் இருந்தவங்க பல கோடிகள் அதிபதியாவே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லக்கூடிய அவர்களே ஊழல் தானே பண்றாங்க இந்த நாட்டுல. அப்ப அதுதான் இந்தியாவோட ஒரு சாபக்கேடு. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ என்ன சொல்றதுன்னா வந்து இப்போ முந்திரா ஊழல் சொல்லிட்டேன், அதுக்கடுத்து அப்படியே வாங்க, ஜ இந்திரா காந்தி அரசு கவர்மெண்ட் இருக்கிறப்ப வாங்க, அப்படியே வாங்க. அப்பயும் நிறைய முறைகேடுகள் நடந்தது. எல்லா தரப்பட்ட ஆட்சியாளர்கள் இருக்கும்போது இந்திரா காந்தி இருக்கப்ப பல முறைகேடுகள் நடந்தது. அந்தந்த மாநில அரசுகள், காங்கிரஸ் கவர்மெண்ட் ஊழல் நிறைய நடந்தது. நான் காமராஜர் நல்லாட்சி கொடுத்தாரு, தூய்மையான ஆட்சி கொடுத்தாரு, ரொம்ப நேர்மையாளர், அவர் ஊழல் பண்ணல, நான் ஒத்துக்கிறேன். என்ன அதுக்குன்னு வந்து காங்கிரஸ் எல்லாருமே பெர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, அதையும் நம்ம ஒத்துக்கணும். அது வந்து எல்லா தரப்பட்ட கட்சியிலையுமே, அது காங்கிரஸா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், எல்லா அரசியல் கட்சியிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஊழல்கள் இருந்திருக்கிறது, முறைகேடுகள் இருந்திருக்கிறது, பணச்சுரண்டல்கள் இருந்திருக்கிறது, ஏமாற்று வேலைகள் இருந்திருக்கிறது. எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இதை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்ல வரீங்களா?
முடியாது உங்களால ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிக்கவே முடியாது, உங்களால வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, முடியாது.
இது வந்து மக்கள் பழகிட்டாங்களோ?
நீங்க வந்து என்ன சொல்றேன்னா, கேட்கிறவன் கேட்கறான், கொடுக்குறவனும் கொடுக்குறான். கேட்கறவன் வந்து கேட்காம இருக்க மாட்டான், கொடுக்குறவன் தான் சொல்லணும். எப்படி நான் கொடுக்குறது, வேலையை பாறான்னு சொன்னா முடியாது. இப்ப இந்தியன் படமா இருக்கலாம்,
இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாதவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா?
இல்லாதவங்களும் கொடுக்குறாங்கல்ல, இப்ப கடன் வாங்கியாவது கொடுக்குறாங்கல்ல, அப்படிதான் இருக்கு நிலைமை.
அது அவங்களுக்கு தானே கஷ்டப்படுறாங்க. இப்ப அவங்க தானே கஷ்டப்படுறாங்க.
அதான் நான் சொல்றேன் மேம், அதான் சொல்றேன், இந்த நாட்டுல வந்து இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ இந்தியன் படம், முதல்வன் படம், அன்னியன் படம் எல்லாம் பார்க்க நல்லா இருக்கும் படத்துல. தரையில் திரையில் நடக்கலாம், தரையில் நடக்கிற வாய்ப்பு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இப்ப முடியாது உங்களால. இப்ப அண்ணா ஹசாராவே பாத்தீங்கன்னா வந்து போராட்டம் பண்ணார் ஊழலுக்கு எதிராக, லோக் அதாலத்து, லோக்பால், நீங்க என்ன சட்டங்கள், ஊழல் ஒழிப்பு சட்டம், ஆன்டி கரப்ஷன் சட்டம், எந்த சட்டங்கள் கொண்டு வந்தாலும் இதை கட்டுப்படுத்துவது ரொம்ப கடினம். இப்போ இந்தியன் டூ படம் வரைக்கும் பார்த்தீங்க, இந்தியன் தாத்தாவே அடிச்சாங்க அந்த படத்துல, எதுக்குடா நீ வந்து திருத்த வர்றேன்னு சொல்லி.
ம். ம்.
அந்த மாதிரி குரூப் இந்த குரூப் இந்த மக்கள், இந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து வரலாற்று படி இப்போ ஜவஹர்லால் நேரு அரசு, இந்திரா காந்தி அரசு வருது. அடுத்து வந்து அதுக்கடுத்து நடந்த ஊழல்கள் முக்கியமா பார்த்தா ராஜீவ் காந்தி கவர்மெண்ட்ல பயங்கரமா ஊழல் நடந்தது. போஃபஸ் போஃபஸ் ஸ்கேண்டலு, அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய சொல்றதா வந்து டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் நடந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அதிகார துஷ்பிரயோகங்கள் நடந்தது, எல்லா கவர்மெண்ட்லையுமே நடந்தது. அப்போ அதையும் அப்பயும் நடந்தது. இப்படி வந்து நிறைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா எம்எல்ஏஸ் எம்பிஸை பய விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு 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 பேர ஊழல் நடந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் கவர்மெண்ட் நடந்தது. அடுத்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட் டூ ஜி ஸ்பெக்ட்ரமா இருக்கலாம், கோல் ஸ்கேமா இருக்கலாம்.
ம் ம் ம்
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேஷனல் ஹெரால்டு கேஸாக இருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து என்ன சொல்றதுன்னா வந்து நிறைய வந்து ஊழல்கள் வந்து புரையோடி போய் தான் இருக்குது மன்மோகன் சிங் கவர்மெண்ட். இப்போ நரேந்திர மோடி இப்போ இருக்கக்கூடிய அரசு இருக்கு, இப்போ மட்டும் என்ன வாழுது? பிஎம் கேர்ஸ் ஃபண்டு நமக்கு எந்த கணக்கு தெரியல நமக்கு. ரஃபேலில் வந்து என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து micro micro election donation campaign சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அதில் எவ்வளோ பணம் போட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அதுக்கடுத்து இப்படியே வாங்க, நீ வரிசையா வாங்க. இப்போ சித்ரா ராமகிருஷ்ணன் என்ன பண்ணாங்க? பேங்க் ஃப்ராட்ஸ் தனியாக இருக்குது, எக்கனாமிக் ஃப்ராடு பொருளாதார குற்றம் தனியாக இருக்குது, பேங்க் குற்றங்கள் தனியாக நடந்துட்டு இருக்குது.
ம் அது இல்லாம தனியா. ஆமா ஆமா
இப்போ விஜய் மல்லையா, நிரவ் மோடி, முகுல் சோக்ஸ்கி, சித்ரா ராமகிருஷ்ணன் மேட்ரு, ஐசிஐசிஐ பேங்க்ல அந்த அம்மா, எஸ் பேங்க்ல அந்த அம்மா ஆச்சு, அந்த அம்மாவோட கதை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே வாங்க, நீ எப்படியே இப்போ எடுத்து போய் எடுத்து பாருங்க. இப்போ விஜய் மல்லையெல்லாம் பண்ணது எவ்வளோ பெரிய கூத்து, பேங்க் சுரண்டிட்டு மக்கள் பணம் தான் திருடிட்டு ஓடுறாங்க.
ஆமா ஆமா
அது அவங்கள அனுமதிக்கிறது யாரு? இந்த அரசியல்வாதிகள் தானே.
ம் அது ஒண்ணுமே பண்ண முடியல கடைசி வரைக்கும்.
அப்ப இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரெண்டா தான் வச்சிருக்காங்க. இப்போ என்னென்ன ஊழல்வாதிகள் எல்லாம் எங்க பண்றான், பணம் சம்பாதிக்கிறவன், பிளாக் மணி ஹோல்டரு, அப்புறம் வந்து மணி லாண்டரிங் பண்றவன் எல்லாம் என்ன பண்றான், அந்த பணத்தை கொண்டு போய் சாமியார்கள்ட்ட கொடுத்து வைக்கிறான். சாமியார்கள் சுரண்டல் ஊழல் அது தனி கதை. நித்யானந்தா, பிரேமானந்தா, அப்புறம் வந்து இப்ப இருக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் பேர்லாம் சொல்ல சொல்ல விரும்பல நான். ஆக்சுவலி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அது பெரிய ஒரு குரூப் இருக்குது.
இப்ப ரீசெண்டா குட்டி நித்யானந்தா கூட உருவாயிட்டு வந்திருக்காரு, மகாவிஷ்ணு
ஆமா, இந்த மகாவிஷ்ணு, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப என்னன்னா வந்து ஆன்மீகத்தை மையப்படுத்தியும் இங்க ஊழல் சுரண்டல் நடக்கிறது, அரசியலை மையப்படுத்தி ஊழல் சுரண்டல் நடக்கிறது, சினிமாவை பயன்படுத்தி ஊழல் சுரண்டல் நடக்கிறது.
சொல்றேன். ஆமா. ம் ம்
அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏமாற்று வேலைகள் வந்து எல்லா மட்டத்திலுமே நடந்துட்டு இருக்குது. எல்லா மட்டத்திலையும் அரசு துறைகள் நடக்குது, அரசு அதிகாரிகள் பண்றாங்க, அடுத்து ஆன்மீகவாதிகள் பேர்ல அவங்க பண்றாங்க. அதுக்கடுத்து வந்து அதான் சொல்றல, இந்த ஊழலும் லஞ்சமும் இந்த மாதிரி வந்து இவங்க அல்டிமேட் எய்ம் என்ன தெரியுமா ஊழலுக்கு வந்து பணம், அதிகாரம், உலக இன்பம்.
உலக இன்பம். ம்
இந்த மூணு பாயிண்ட் நீங்க முடிச்சிடலாம். ஒரு மனிதன் ஏன் ஊழல் பண்றான், ஏன் சுரண்டல் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பாயிண்ட்ஸ் தான். அப்ப இந்தியா வந்து என்ன சொல்றதா வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த விஷயத்துல வந்து ரொம்ப நாட்டம் அதிகமா இருக்குது. அவங்களுக்கு வந்து மக்களுடைய எல்லா எதிர்காலத்தை பத்தி, பொருளாதார உயர்த்து உயர் உயர்வை பத்தியோ, வெல்ஃபேர் ஆஃப் the people பத்தி யாரும் கவலை கிடையாது. இங்க மெஜாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க செல்ஃப் தான் இருக்குதே தவிர்த்து பொது பொதுப்படையா யாரும் இல்லை. இப்போ இந்தியா ஊழல் வழுக்கிய ஊழல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ சத்தியம் ஸ்கேம் எடுத்துக்கோங்க, கம்ப்யூட்டர் ஸ்கேம், சத்தியம் ஸ்கேம் அதெல்லாம் எவ்வளோ பெரிய டெக்னாலஜி பயன்படுத்தி ஒரு ஸ்கேம் நடந்தது என்ன.
ஆமா ஆமா
அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹிண்டன்ஸ்பர்க் ரிப்போர்ட் இருக்குது. ஹிண்டன்ஸ்பர்க் ரிப்போர்ட் என்ன நடந்தது, அதானி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு ஓப்பனாக அமலப்படுத்தினாங்க இன்டர்நேஷனல் லெவலில்.
ஓப்பனா. ஆமா. ஆ ம் ம்
என்ன அடுத்து ஜூலியன் அசாஞ்ச் வந்து அமெரிக்காவில் அமலப்படுத்திட்டு இருந்தார், அங்கே நடக்கக்கூடிய ஊழல் அமலப்படுத்தினாரு. இப்போ அம்பானி அதானிக்கு எப்படி இவ்வளோ சொத்து வந்தது சொல்லுங்க நீங்க. ரத்தன் டாட்டா நான் மதிக்கிறேன், அவர் ஊழல் செய்யாத உண்மையான தொழிலதிபர், இன்னும் கூட எளிமையா இருக்கா, திருமணம் பண்ணிக்கலாம். அவர் உண்மையில டாடா பார்த்தீங்கன்னா டாடா இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவுக்கான ஒரு இயக்கம், அது இந்தியாவுக்கான ஒரு இண்டஸ்ட்ரீஸ், அது இந்த ஊழல் கரைபடியாத இயக்கம். காந்திக்கே பிர்லா ஹவுஸ் கட்டி பாதுகாத்தது டாடா தான்.
அந்த லெவலுக்கு வந்து காந்தியை பாதுகாத்து டாடா தான். அவருக்கு அவங்க உள்நோக்கத்தோட பண்ணாங்க, நான் இல்லை மறுக்கல. பட் டாடா எது செஞ்சாலுமே நாட்டுக்கு ஒரு நல்லதான். நானோ காராக இருக்கலாம், நீங்க டாட்டாவோட ப்ராடக்ட்ஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே தேசிய ஒரு ஒரு உணர்வோட தான் இருக்கும். ஒரு ஸ்பிரிட் இருக்கும் அவங்க கிட்ட, அந்த தேசிய உணர்வு இருக்கும். அப்போ வந்து நீங்க இந்த இதுக்கு வாங்க, இப்போ வாங்க, இதுக்கு வாங்க. அன்னி அம்பானி அதானி வந்து யார் அவங்க?
அம்பானி ஃபேமிலி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அவங்க யார் முதல்ல? அந்த ரெண்டு பேரும் யாரு? அதான் அம்பானி அதானி யார்? இந்தியா யாருக்கு தெரியுமா? யாராவது அவங்க தெரியுமா?
யாருக்குமே தெரியாது இப்போ வரை.
அவங்க என்ன பல ஐநூறு ஆண்டுகளை தொடர் தொடர் தொடர்ந்து தொழில் செஞ்சுட்டு வராங்களா? இல்லையே. யோசிச்சு பாருங்க. நீங்க உலக லெவல்ல பாத்தீங்கன்னா வந்து Rockefeller, Rothschild, George Soros, Bill Gates, இந்த மாதிரி ஒரு பெரும் முதலாளிகள், ஒரு இலுமினாட்டி குரூப் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு எல்லா துறைகளையுமே. பேங்க், கவர்மெண்ட், அரசு அதிகாரிகள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், உலக தலைவர்கள் முழுக்க பாத்தீங்கன்னா இந்த ஒரு கும்பல், அங்க ஒரு கும்பல் இருக்குது, ஜூஸ் குரூப் ஒன்று இருக்குது, யூத யூதர்கள் குரூப் ஒன்று இருக்குது, அது வந்து உலகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இந்தியாக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பிராமணர்களும் பனியாக்களும் இந்த மார்வாடிகளும் சேட்டுகளும் இந்த குஜராத்தி கும்பலும் உட்காந்து பண்ணி இந்தியா வந்து ஒரு ரெண்டு இந்திய குஜராத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து இந்தியா விற்கிறாங்க, அதே குஜராத்தை சேர்ந்த ரெண்டு பேர் இந்தியா வாங்குறாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு.
இதுலயே ஊழல் நடக்குது.
அதான் சொல்றேன்ல மேடம், இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நீங்க வந்து என்ன, நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, கவர்மெண்ட் ஆஃப் குளோபல் கண்ட்ரிஸ் எதனாலும் எடுத்துக்கோங்க, எல்லாமே கார்பரேட்டுக்கானது தான், மக்களுக்கானது கிடையாது. இப்போ எலெக்ஷனு நீங்க பார்க்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மித், அது எதுவுமே உண்மை கிடையாது. கார்பரேட்டுகள், பெரும் முதலாளிகள் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் வர முடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு. இதான் உண்மை. நீங்க நரேந்திர மோடி, உலக தலைவர்கள் யாரா இருந்தாலுமே அவங்க கார்பரேட் கட்டுப்படுத்த ஆகணும், அவங்கள மீறி எதுவும் செயல்பட முடியாது.
செய்ய முடியாது. ம்.
இப்ப அம்பானி அதானி கவர்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்குது. இப்ப அம்பானி எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காரு, அனில் அம்பானி கதை உங்களுக்கு தெரியல, இவ்வளவு கடன் வாங்கி அவரால் கட்ட முடியாம அவர் இந்த மாதிரி நடிச்சு போயிட்டாரு.
ஆமா.
நீங்க அவங்க அண்ணன் எப்படி இருக்கிறாரு, அஞ்சாயிரம் கோடிக்கு அவரால் இந்த நாட்டுல கல்யாணம் பண்ண முடியுது. அது யாரோட பணம்? அந்த அஞ்சாயிரம் கோடி மக்களோட பணம் தானே, அது அது ஊழல் தானே. அதுவும் இந்தியா உலுக்கிய ஊழல்கள்னா அப்படி சொல்லிக்கிட்டே போலாம் நம்ம, அப்படி நிறைய இருக்குது லிஸ்ட்.
அதாவது ஃபேண்டசியா மக்களை வந்துட்டு கவர் பண்ணி ஏமாத்துறதுன்னு சொல்லலாம்.
வியாபம் ஸ்கேம் நடந்தது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல, மெடிக்கல் சீட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசல வியாபம் ஸ்கேம் நடந்து பல கோடி ஊழல் செய்யப்பட்டுச்சு.
ஆமா.
யாரு? சிவராஜ் சிங் சௌஹான் முதலமைச்சராக இருக்கும்போது. அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஊழல் தெரியுமா? அதெல்லாம் அதெல்லாம் அவங்க சர்வசாதாரணமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அந்த வியாபம் ஸ்கேம் ஊழல் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில எல்லாருமே மரணம் கொலை செய்யப்படுறாங்க. அதுக்கு அதுக்கான சாட்சிகள், அதை வந்து விட்னஸா இருந்தவங்க, அந்த கேஸ்ல வந்து ப்ராசிக்யூட்டர் பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாமே மர்மமான முறையில மரணம் செய்யப்படுறாங்க, கொலை செய்யறாங்க, தொடர்ந்து கொலைகள் நடக்குது. அப்ப அதெல்லாம் வந்து இது ஒரு ஒரு சாமானியனுக்கு புரியாதா அந்த கொலைகள் ஏன் நடக்குது? அதுவும் இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே ஒரு ஒரு மர்மமான முறையில சாகுறான். அப்ப அந்த அது கொலை தானே, it's political murder தானே, அரசியல் சார்ந்த ஒரு படு படுகொலை தானே அது எல்லாமே.
சரி.
அப்ப என்னன்னா இந்த நாட்டுல வந்து ஊழலை எதிர்த்து தட்டி கேட்பவர்கள், அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்த்து தட்டி கேட்கவில்லை, அது ஒரு நாடகம். அது காங்கிரஸ் அரசை வந்து கவிழ்க்கணும். அதுக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல இருந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அரசு ஒரு சதி வலைகள் பின்னப்படுது. அந்த சதி வலைகளை காம அண்ணா ஹசாரே பயன்படுத்தப்பட்டு காங்கிரஸ் அரசை வீழ்த்தி, யூபிஏ டூ கவர்மெண்ட்டை வீழ்த்தி பிஜேபி அரசு அதிகாரத்தை கொண்டு வரதுக்கு அவர் பயன்படுத்தப்பட்ட ஒரு கேடயம் தான் அவர். ஏன் இப்போ அவர் குரல் கொடுக்க மாட்டாரு? ஏன் குரல் கொடுக்க மாட்டாரு? இப்ப அண்ணா ஹசாரே அப்ப கத்தி கிடந்தால ஊழல் ஊழல், இப்ப ஏன் கத்த மாட்டாரு?
அப்பகாதி ஆமா.
ஏன் போராட்டம் பண்ண மாட்டாப்ல?
ஆமா.
ஏன்னா அந்த டைம்ல வந்து ஒரு நீடு தேவைப்பட்டுச்சு. அப்ப என்னன்னா ஊழலை எதிர்த்து இங்க போராட்டம் பண்றவங்களே ஃபேக்கு தான், அது கூட உண்மை கிடையாது, அதுவே ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு பொம்மைகள் தான்.
ம். அவர் ஸ்கிரீன் பிளே பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, ஒரு டிராமா தான் எல்லாமே. அது உங்களுக்கு வந்து உண்மையாக ஊழல் எதிர்த்து சண்டை போட முடியாது, சண்டை போட ஜெயிக்க முடியாது.
இங்க பாருங்களேன், இப்போ முன்னாள் மத்திய அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பேர்லாம் சொல்ல வரும்ல. அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா பான் வித் சில்வர் ஸ்பூன், பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியாக தான் அவன் பிறந்திருப்பான். ஆனா அவன் எம்பி ஆகி எம்எல்ஏ ஆகி மத்திய அமைச்சர் ஆனா கூட இந்தியாவில் என்ன நடக்குதுன்னா அவனே ஊழல் தான் பண்றான். பார்சல் மேக்ஸஸா இருக்கலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்திராணி முகர்ஜி அந்த மேட்டரா இருக்கலாம், அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய கேசஸ் இருக்குது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா வந்து கேசஸ் இருக்குது. மத்திய அமைச்சர்களாக இருந்த பல பேர் பாத்தீங்கன்னா தன்னோட அதிகாரத்தை மிஸ்யூஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அவன் பார்த்தா பலாயிரம் கோடிக்கு அதிபதியா இருப்பான். They'll be uh, having several crores with them. பல கோடிகளுக்கு அதிபதியா இருப்பான், பல லட்சங்களுக்கு அதிபதியா இருப்பான், பிறக்கிறப்பே அப்படி இருப்பான். ஆனா அவன் வளர்ந்து வந்து எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகி மத்திய அமைச்சரா இந்தியாவில் ஆனா கூட அவனும் ஊழல் தான் பண்ணுவான். இப்போ யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய சாபக்கேடுன்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, இப்போ அமெரிக்காவோட அதிபராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இந்த கமலா ஹாரிஸோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எட்டு மில்லியன் தான் அவங்க சொத்து மதிப்பு, அறுபத்தி நாலு கோடி. அந்த அம்மா சொல்றாங்க, நான் சாதாரண பின்புலத்துல இருந்து வந்திருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு தான் வந்தேன், மெக்டொனால்ட்ஸ்ல வேலை பார்த்தேன், அப்படி இருந்து தான் நான் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு நீங்க நான் ஒரு ஜன ஜனநாயக கட்சியோட வேட்பாளராக நான் வந்திருக்கிறேன்.
ஓகே.
ஆனா வந்து நான் வந்து எல்லாமே ஒரு வழக்கறிஞராகி உழைத்து நேர்மையா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நான் வந்து அரசு பதவியில இருந்து சம்பாரிச்ச பணம் தான் அறுபத்தி நாலு கோடி. அந்த அம்மா வயசு அறுபதாயிருச்சு.
ம் ம்
இப்போ அறுபத்தி நாலு கோடி ஓகே சேர்த்துருக்கோம், கஷ்டப்பட்டு கூட சேர்த்துருக்கோம்.
சேர்த்துருப்பாங்க. ஆ
அந்த அம்மா அமெரிக்க அதிபராக போற அந்த அம்மாவோட சொத்து மதிப்பே அறுபத்தி நாலு கோடி தான் மேடம். உங்களுக்கு அறுபத்தி நாலு கோடி தான். அது எட்டு மில்லியன் அறுபத்தி நாலு கோடி வரும் டாலர்ஸ்ல கணக்கு போட்டீங்கன்னா இந்தியன் மதிப்புல. ஆனா அந்த அம்மா பாத்தீங்கன்னா நீங்க அதே மாதிரி அதிபர் ஆக போறாங்க. ஆனா அந்த அம்மா என்ன பண்றாங்க, எலெக்ஷன் கேம்பெயினுக்கு மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறாங்க ஃபண்டு. டொனால்ட் ட்ரம்போட சொத்து மதிப்பு மூணு பில்லியன், மூணு பில்லியன், மூணு பில்லியன்னா மூன்றரை லட்சம் கோடி. இந்த அம்மாட்ட அறுபத்தி நாலு கோடி தான் இருக்கு. ஆனா மக்கள் அந்த அம்மாவுக்கு ஃபண்டு பண்ணி நிக்க வைக்கிறான் தேர்தலில். அப்ப அந்த மக்கள் எப்படி இருக்கான் பாருங்க. மக்க என்னோட தலைவன்ட்ட பணமே இல்லைன்னா பரவாயில்லடா, நான் கொடுக்குறேன்டா பணம், நில்லுமா நீ தேர்தல்னு சொல்லி அந்த அம்மா நிக்க வைக்கிறாங்க. இப்ப அந்த அம்மா தான் ஜெயிக்க போகுது வர தேர்தலில்.
ஜெயிக்க. ஆமா. ஆ ம்
அப்ப நீங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா எம்எல்ஏ, கவுன்சிலர், ஜனாதிபதி அப்துல் கலாம் சாதாரணமா வாழ்ந்தாப்புல ராஷ்டிரபதி பவன்ல.
ம் ஆமா.
இங்க இருக்க கவுன்சிலர் ஆட்டம் போடுவான், பார்ச்சுனர் அது இதுன்னு அஞ்சு பத்து வீடு வச்சிருப்பான். இப்ப இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பாத்தீங்கன்னா ஒரு பிழைப்புவாதம் தான், அது பிசினஸ், அது ப்ரொஃபஷன் தான் அது என்னை பொறுத்தவரை. அதை நீங்க வந்து ஊழல் வந்து இப்படி சொல்லிட்டே இப்போ ஊழல்னா எல்லாமே அதிர்ச்சி தரக்கூடிய ஊழல் தான் இந்தியாவில.
எல்லாமே அதிலே வரும். ஆமா. ம்
இங்க ஒரு வார்டு கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ எம்பில இருந்து எல்லா உயர்ந்த அதிகாரத்துல கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க ஆயிரம் மினிமம் வந்து நூறு கோடி, ஒரு கவுன்சிலர் நூறு கோடி இருக்கும் கன்ஃபார்மா. அப்ப நீங்க உயர்ந்த அமைச்சர்கள், பெரிய பெரிய உயர்ந்த முதலமைச்சர்கள் இருந்து பெரிய பெரிய பொறுப்புல யோசிச்சு பாருங்க. இந்தியாவில கண்டிப்பா வந்து எல்லார்ட்டையுமே ஒன்றரை லட்சம் கோடி, பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி மினிஸ்டர்கிட்ட, எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர்ட்டே எப்படி ஒரு நூறு கோடி இருக்கும், நூறுல இருந்து ஐநூறு கோடி இருக்கும். அப்ப நீங்க மினிஸ்டர்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மினிஸ்டரையும் பத்தாயிரம் கோடி இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் இருக்காங்க, முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க, அவங்ககிட்டயும் எப்படி மினிமம் ஒரு ஆயிரம் கோடியில இருந்து மேக்சிமம் இருக்கும். இது நான் கண்ணால பார்த்த உண்மைகள்.
இது எல்லாமே ஊழல் பண்ணி வாங்கினதான் சொல்ல வரீங்க.
திருடியது சுரண்டியது தான். யாரும் நேர்மையா இருந்தா உங்களால இப்படி சம்பாதிக்க முடியாது மேடம். இப்ப காமராஜர் எப்படி இருந்தாரு? நேர்மையா இருந்து வீடு கூட இல்லாம இருந்தார், ரெண்டு வீடு வேடி சட்டை வச்சிருந்தார். நல்லக்கண்ணு எப்படி இருக்காரு? சங்கரை எப்படி இருக்காங்க? அப்புறம் வந்து தாப்பாண்டியன் எப்படி இருந்தாரு? நன்மாறன் எப்படி இருந்தாங்க? கம்யூனிஸ்ட் லீடர் எல்லாம் பாருங்க, சாதாரணமா இருப்பாங்க.
இந்த தேசிய கட்சி தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வான். இப்ப அம்பானி அதானி அதான் கேட்கறேன், எண்பதுகள் அவங்க யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அவங்க எப்படி இருக்காங்க? ஆன்டிலியா கட்டியிருக்கிறாரு, பெரிய பாம்பேல பெரிய ஒரு சாம்ராஜ்யம் வச்சிருக்கிறாரு. அம்பா அதானி யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் இரண்டாயிரத்தி பத்துல அதானி யாரு? இன்னைக்கு அதானி யாரு?
இன்னைக்கு யாரு? ஆமா.
பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி பாரத பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் அதானி நிலைமை என்ன?
ஆமா, இப்ப அவர் தான் டாப்ல இருக்க.
உலக பணக்கார லிஸ்ட்ல செகண்ட்ல இருக்காரு.
ஆமா, டாப்ல இருக்காரு.
அப்ப மக்கள் பணத்தை சுரண்டி தானே அதானி நீங்க கொடுத்துருக்கீங்க. மக்களோட வளம் தானேங்க இது. நாட்டோட உடைமை சொத்துக்கள் எல்லாம் மக்களோட தானே. ஏர்போர்ட்டா இருக்கலாம், ஹார்பரா இருக்கலாம், இண்டஸ்ட்ரீஸா இருக்கலாம், எல்லாமே மக்களுக்கு கொடுத்த நிலம் தானே. எல்லாமே மக்களோட தானே, நாட்டோட நிலம் தானே, நாட்டுடைமை ஆக்கப்பட்ட நிலம் தானே அதெல்லாம். நீங்க நாட்டுடைமையை கொண்டு போய் தனியார் மயமாக்குறீங்க. அப்ப அதானிட்ட கொடுத்தா அதானி மிகப்பெரிய ஊழல். அது இந்தியா உலுக்கிய ஊழல்ல வந்து உச்சபட்ச வரலாற்றுலேயே டாப்னா அதானியோட தான்.
இப்ப நீங்க ஓவரால் என்ன சொல்ல வரீங்க? ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்தி தான் இருப்பான்னு சொல்றீங்களா?
இல்ல ஏமாறுறவனே வந்து இங்க ஏமாத்துறவன தான் அதிகாரத்துக்கு கொண்டு வரான். இங்க பணம் இருந்தா தான் உங்களுக்கு ஓட்டு வாங்க முடியும். நீங்க ஒரு எம்எல்ஏ எம்பி ஆகணும்னா மினிமம் உங்கள்கிட்ட ஒரு ஐநூறு கோடி இருக்கணும். பணம் கொடுக்கணும், பணப்பட்டுவாடா பண்ணணும். நீங்க தேர்ட் ரேட் வேலை, கிரிமினல் வேலை, அக்யூஸ் வேலை பார்த்தா தான் நீங்க எம்எல்ஏ எம்பி அங்க ஆக முடியும். நீங்க அதிகாரத்துக்கே முதல்ல வர முடியும். அந்த காலத்தை சேவை செஞ்சு மக்கள் பணியாற்றி களத்துல மக்கள் மனங்களை வென்று அரசியல் தலைவர் வந்தாங்க, எம்பியா எம்எல்ஏ. இப்ப அப்படி கிடையாது. நீங்க ஃப்ராடுத்தனம் பண்ண தான் வர முடியும் அரசியல்ல. நீங்க அதான் நிலைமை.
ஓட்டுக்கு பணம் கொடுத்தாதான் வரும். அதுவும் ஒரு லஞ்சம் தான்.
நீங்க அமைதிப்படை அமாவாசையா இருந்தா தான் வர முடியும். நீங்க நேர்மையா நான் காந்தியா இருக்கேன், நான் காமராஜா இருக்கேன்னா ஓரமா வீட்டுல உட்காருன்றாங்க. இதுதான் நிலைமை. அப்போ வந்து இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு நாட்டோட நிலைமை. இன்னைக்கு பணம் தான் பிரதானப்படுத்திட்டாங்க எல்லாத்துலயுமே. அதை வந்து என்னன்னா அதுவும் அபரிவிதமான பணங்கள். அதான் சொல்றேன் மேடம், ஒரு கவுன்சிலர்ட்டு நூறு கோடி மேடம். யோசிச்சு பாரு. நான் ஒரு அடிச்சு சொல்றேன், நான் பாக்குறேன் லைவா, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நான் பழகக்கூடிய நல்ல தலைவர்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி இருக்கனால இந்தியாவில வந்து ஊழல்ன்றதுலாம் வந்து சாதாரண விஷயம். இப்ப நான் என்ன சொல்றேன், இந்தியா உலுக்கிய ஊழல்கள், இப்ப நான் சொன்ன லிஸ்ட் இவ்வளவு ஊழல்கள் இருக்குல்ல, இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே ஒரே வீடியோல எல்லாத்தையுமே ஒரே காணொலியில பேச முடியாது.
இதுக்கான முடிவு தான் என்ன சார்? இதுக்கான
ஆனா என்ன சொல்றேன்னா, இந்தியா உலுக்கிய ஊழல் உச்சபட்சம். நான் இப்ப என்ன சொல்வேன்னா, அம்பானியும் அதானியும் செய்ததான் இந்திய வரலாற்றிலே உச்சபட்ச ஊழல். சுதந்திர இந்தியாவிலே உச்சபட்ச ஊழல் இதுதான். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டும் இந்த இந்த ஒண்ணு இல்லை. இப்ப இந்த ஃபைவ் ஜி அலக்கட்டல ஏழரை லட்சம் கோடி ஏதோ நடந்திருக்குது, seven and half lakhs crore நடந்திருக்குது. அதுக்கடுத்து இப்படி ஒவ்வொரு துறையும் எடுத்துக்கோங்க, பேங்க் செக்டரா இருக்கலாம், ஹர்ஷத் மேத்தா பண்ண ஊழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளா நரசிம்மராவ் பிரதமராக பண்ண ஊழல்லாம் எவ்வளவு பெரிய ஊழல் அதெல்லாம் ஹர்ஷத் மேத்தா பண்ணது. Share market scam, Satyam scam. அப்ப இப்படி நீங்க அப்படியே வரிசையா எடுத்துட்டு போய் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா என்பது ஊழல் நாடு தான். நீங்க ஜனநாயக நாடு ஓகே சொல்லலாம், முடியாது, முடியவே முடியாது.
இதை ஸ்டாப் பண்ணவே முடியாதா? இது இன்னும் அதிகரிச்சுட்டு தான் போகுமா? பண மோசடி எல்லாம் ஊழல்
ஒரு பொது உடைமை சமுதாயம், ஒரு சோசியலிஸ்ட், ஒரு டெமோக்ராட்டிக், ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு தலைவர்களும் நல்ல அறிஞர்களும் இன்டெலெக்சுவல்ஸும் அந்த தலைவர்களா வந்தா தான் நடக்கும். இப்போ அண்ணா இருந்தாரு, காமராஜர் இருந்தார். அண்ணாலாம் மிகப்பெரிய புரட்சியே பண்ணார் தமிழ்நாட்டில். காங்கிரஸ் இல்லாத ஒரு அரசு தமிழ்நாட்டில் இந்தியாவில் உருவாக்குனது அண்ணா தான், பேரறிஞர் அண்ணா. ஆனா அவர்கிட்ட சொத்து கிடையாது, பணம் கிடையாது, காசு கிடையாது, பெரிய ஆடம்பரம் கிடையாது. அப்படிப்பட்ட தன்னலமற்ற தியாகமிக்க தலைவர்கள், பொது உடைமை தலைவர்கள், சோசியலிஸ்ட் லீடர்ஸ், ஒரு லெஃப்ட் லீடர்ஸ், மக்களுக்கான லீடர்ஸ் வந்தா தான் அது ஒழியும். அது இல்லாம ஒழிய வாய்ப்பே இல்லை மேடம், முடியாது மேடம், ரொம்ப கஷ்டம் மேடம், அதை பண்ண முடியாது.
மக்களுக்கான ஒரு விழிப்புணர்ச்சி வந்தா கண்ட்ரோல் ஆகுமா?
வந்தாலும் மக்கள் பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவான். அப்ப எப்படி நீங்க ஒழிப்பீங்க ஊழல? மக்களே திருடனா இருக்கானே, அப்ப எப்படி தலைவனை திருடனான கிடப்பான்? நான் ஒழுக்கமா இருந்தா தான் நான் ஒழுக்கமான அதை எதிர்பார்க்க முடியும் வாழ்க்கையில. நானே தரங்கட்டு போயிருக்கேன், இப்ப நான் தரங்கட்டு தானே எதிர்பார்க்க முடியும்.
அதான் அமெரிக்க அதிபர்கிட்ட இல்லாத சொத்துக்கள் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர் கிட்ட இருக்குது. அமெரிக்க அதிபரே மீட் பண்ணிடுவாங்க கவுன்சிலர். நீங்க சாதாரண நினைக்காதீங்க. அமெரிக்க அதிபர் கமலா ஹாரிஸ் சொத்து அறுபத்தி நாலு கோடி. இங்க ஒரு என் கவுன்சிலர் சென்னை சிட்டில எத்தனை வச்சிருப்பான்? நூறு கோடி வச்சிருப்பான் கண்டிப்பா. மினிமம் மினிமம் நூறு கோடி இருக்கும் கண்டிப்பா, இல்லாம இருக்காது. இருக்கு, எப்படியாவது இருக்கும்.
நூறு கோடி வந்து சர்வசாதாரணமா சொல்றீங்க, மேட்ரே இல்ல.
அதெல்லாம் மேட்டரே இல்லை மேம். இந்தியா இந்தியன் பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு நூறு கோடிலாம் ஒரு மேட்டரே கிடையாது. பத்து கோடி ஒரு கோடிலாம் சில்லற காசு மாதிரி, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது உங்களுக்கு இந்தியாவில். இல்லை, இந்தியா என்பது ஒரு, நான் என்ன நீங்க இந்தியாவை நீங்க நல்ல நாடு அந்த நாடு இந்த நாடுன்னு சொன்னா ஏத்துக்கவே மாட்டேன் நான். நான் அது ஊழல் நாடுன்னு தான் சொல்லுவேன். உலகத்திலே ஒஸ்ட் கரப்டட் நேஷன்ஸ்ல நூத்தி ஐம்பது லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு நான் நாலு வருஷம் முன்னாடி பார்த்தேன் தொண்ணூத்தி மூணு இடத்துல இருந்தது. இப்போ டாப்ல வந்துட்டோம் நம்ம.
ஓ,
அது ப்ரூவ் பண்ணிட்டாங்க, நம்ம டாப்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதான் அமெரிக்காவோட முன்னாள் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லுவார், இந்தியன் கையில ஆட்சியை கொடுக்காத, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காத அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்லுவார். ஏன்னு கேட்பாங்க மவுண்ட் பேட்டன் இந்த இங்க இருந்து ஆங்கில அதிகாரிலாம் கேட்பாங்க அவர்கிட்ட, ஏன் அப்படி சொல்றீங்க? அவங்க பாவம் எத்தனை வருஷமா நம்ம காலனியை வச்சு மூணு வருஷமா போட்டு பாடாப்படுத்தி சுரண்டி தின்னுட்டோம். என்னடா சுரண்டணும், நம்ம நல்லதாண்டா பண்ணிருக்கோம் அவங்களுக்கு, சுரண்டோம், அதுவும் நல்லது பண்ணிருக்கோம்ல. அங்க படிக்காம கிடந்தாங்க, ஜாதி ஜாதியா பிரிஞ்சு கிடந்தாங்க, எல்லாருக்கும் படிப்பை கொடுத்தது நம்ம தானே. கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு, பொருளாதாரம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்தது நம்ம தானே. ரயில்வே பாலம் போட்டது யாரு, பிரிட்ஜ் கட்டினது யாரு, நம்ம நம்ம தானே பண்ணோம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இந்தியாவுக்கு நீங்க சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா அங்க இருக்க தலைவர்கள் தரம் கட்டவங்க, தக்ஸ், ரோக்ஸ், இந்த வார்த்தையில பயன்படுத்துவார், ரொம்ப கடுமையான ஆங்கில சொற்களை பயன்படுத்துவார்.
ம் ம்
சொல்லிட்டு சொல்லுவாரு, அவங்க கொடுத்தீங்கன்னா ஊழல் பண்ணுவானுங்க, லஞ்சம் பண்ணுவானுங்க, திருடுவானுங்க, ஏமாத்துவானுங்க, கெடுப்பானுங்க, ஜாதி மதம் உள்ளுக்குள்ளே அடிச்சுட்டு சாவானுங்க, அவங்க வந்து ஒற்றுமையா இருக்க மாட்டானுங்க. They will be living in their darkest hours for ever after independence அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை வந்து நம்ம இந்தியன்ஸ் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு ப்ரூவ் பண்ணிட்டோம். அவர் சொன்னது உண்மைன்றதை ப்ரூவ் பண்ணிட்டோம். அதில் வந்து இந்தியன், இந்த அந்நியனு, இந்த இந்த முதல்வன் அர்ஜுனு, இந்த மாதிரி இந்த கதாபாத்திரங்கள் வருது இல்லை சினிமாவில் அப்படியே வந்து பெரிய புரட்சி பண்ற மாதிரி, அதெல்லாம் வந்து பேச நல்லா இருக்கும், படத்துல பார்க்க நல்லா இருக்கும், நடைமுறைக்கு முடியாது.
நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு சொல்றீங்க.
நீங்க நீங்க நேர்மையா இருந்தாலும் உங்களை நேர்மையா வாழ விட மாட்டாங்க. நீங்க கெட்டவனா இருந்தாலும் வாழ விட மாட்டாங்க. இங்க வந்து வாழ முடியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் நீங்க லஞ்சம் கொடுக்காம இங்க வேலை நடக்காது. அப்ப இந்த இந்தியன் சொசைட்டி is a ஊழல் மிக்க, ஒரு லஞ்சம் மிக்க, ஒரு corrupted to the worst core society தான் இந்தியன் சொசைட்டி. இந்த ரிஃபார்ம் பண்றது வந்து ரொம்ப கடினம். அதை முயற்சியில் இறங்குவோம். பட் வந்து அதை வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு பலதரப்பட்ட ஒரு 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 தயார் தயார் நிலைகள் தேவைப்படுது. அது கல்வியா இருக்கலாம், ஒழுக்கமா இருக்கலாம், உண்மையா இருக்கலாம், நல்ல அதிகாரமா இருக்கலாம், நல்ல தலைவர்களா இருக்கலாம், பாலிட்டிக்கல் ரிஃபர்மேஷனா இருக்கலாம், நிறைய சீர்திருத்தம் தேவைப்படுது. அதை பண்ணாதான் இந்தியாவில் வந்து ஊழல் ஒழிக்க முடியும். அதாவது இந்தியாவில் வந்து உலுக்கிய ஊழல் அப்படின்னு சொல்றப்ப நிறைய இருக்குது. இப்போ நம்ம முக்கியமான சில விஷயம் மட்டும் பேசியிருக்கிறோம். இதுதான் ரொம்ப hot hard core subject matters ஊழல்ல. நான் ஸோ ரொம்ப ஒரு அடுத்த கட்டத்துக்கு இந்தியா வந்து நகர்த்தின ஒரு மோசமான ஒரு ஒரு அங்கே ஒரு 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 இம்ப்ரெஷனை கொடுத்த ஊழல் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இன்னும் நிறைய தலைப்புகள் நம்ம பேசுவோம். நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல பேசுவோம், ஊழல் இன்னும் டீப்பாக பேசுவோம் நிறைய தலைப்புகள்.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் வந்து நேயர்களுக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு இது தெரியாம இருந்தது. சில விஷயங்கள் நீங்க ஓப்பனாவே நிறைய சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.